Ayyanar துணையில அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். நிலாவுக்கு லாயர் ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க, நிலா நாளைக்கு கண்டிப்பாக நீங்களும் சோழனும் கோர்ட்டுக்கு வந்தே ஆகணும், அன்னைக்கு மாதிரி வராமல் இருந்தீங்கன்னா டைவர்ஸ் கேன்சல் ஆயிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை மேடம், கண்டிப்பாக நாளைக்கு நான் சோழனை கூட்டிகிட்டு வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு போனை வச்சிடுறாங்க. வீட்டுக்கு வந்து சோழன்ட்ட விஷயத்த சொல்கிறாங்க. சோழன் இதை கேட்டு ரொம்பவே ஷாக்காகிறாரு. என்ன நிலா சொல்கிறீங்க, நாளை கண்டிப்பாக கோர்ட்டுக்கு போயே ஆகணுமா அப்படின்னவும் அதுக்கு நிலா கேட்குறாங்க, என்ன சோழன் தெரியாத மாதிரி கேட்குறீங்க, ஏற்கனவே நம்ம ஒரு டைம் போகாமல் விட்டுட்டோம், நாளைக்கு போகலைன்னா நம்மளுக்கு டைவர்ஸ் கேன்சல் ஆயிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட சோழன், என்ன இவ இவ்வளோ உறுதியாக இருக்காளே, கொஞ்சமாவது மனசு மாறுவான்னு நினச்சா இவ மறுபடியும் டைவர்ஸில் வந்து நிற்கிறாளே அப்படின்ட்டு ரொம்பவே அதை நினச்சி ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அந்த நேரம் பார்த்து நிலாவுக்கு அவங்க அம்மா தேனு ஃபோன் பண்ணுறாங்க. பேசுவோமா வேணாமான்னு யோசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் எடுத்து பேசுகிறாங்க. என்னம்மா இன்னைக்கு திடீர்னு ஃபோன் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும், என்னடி நான் கேள்விப்பட்டதெல்லாம் உண்மையா அப்படின்னு கோவமா பேசுகிறாங்க. என்ன கேள்விப்பட்டீங்க அப்படின்னு சொல்லவும், என்ன ஏதோ கோர்ட்டில் டைவர்ஸுக்கெல்லாம் ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்கியா, நாளைக்கு நீயும் சோழனும் கோர்ட்டுக்கு போகிறதாக எனக்கு நியூஸ் வந்துச்சு அப்படின்னவும், அது யார் சொன்னா உங்களுக்கு அப்படின்னு சொல்லவும், எனக்கு கோர்ட்டில் வேலை பார்க்குறவ எனக்கு ரொம்ப ஃப்ரெண்டு, உனக்கு லாயராக இருக்காளே அவள் என்னுடைய ஃப்ரெண்டு தான், எல்லா விஷயத்தையும் இப்போ தான் சொன்னான். ஏண்டி டைவர்ஸ் வாங்குறதுக்காகவா எங்களை ஏற்றுக்கிட்டு அவனை கல்யாணம் பண்ணிக்கிட்டு வீட்டை விட்டு ஓடி போன, என்னடி நினச்சிக்கிட்டு இருக்க உன் மனசுல, நீ இஷ்டத்துக்கு நினச்சா அவனை கூட்டிக்கிட்டு ஓடுவ, இப்போ என்னடி வந்துச்சு உங்க ரெண்டு பேர்த்துக்குள்ளேயும், எதுக்குடி டைவர்ஸ் வரையும் போயிருக்க அப்படின்னு தேனு படபடன்னு பேச, அம்மா நான் சொல்றத காது கொடுத்து கேட்டுட்டு அப்புறம் பேசு அப்படின்னவும், என்னடி காது கொடுத்து கேட்க சொல்ற, கல்யாணம் பண்ணி ஆறு ஏழு மாசம் கூட ஆகல, அதுக்குள்ள டைவர்ஸ்ல வந்து நிக்குது, அதுக்கு தாண்டி வீட்டை விட்டு போகையிலேயே நாங்க தடுத்தோம், எங்களை மீறி நீ போய் கல்யாணம் பண்ணிக்கிறோம்ட்டு ஓடுன, இப்ப என்னடானா டைவர்ஸ்ல வந்து நிக்கிற, அதுக்குள்ள என்னடி உனக்கும் அவனுக்கும் என்னடி வந்துச்சு அப்படின்னு கேட்கவும், அம்மா கொஞ்சம் தயவு செய்து பேச்சை நிறுத்திட்டு நான் சொல்றத கேட்கறியா அப்படின்னு சொல்லி இங்கிட்டு இருந்து நிலா கத்த ஆரம்பிக்கிறாங்க. என்னடி சொல்ல போற, என்ன சொல்ல போற அப்படின்னு தேனு கேட்கவும், இங்க பாருங்க அதுக்கெல்லாம் உங்களுக்கு விளக்கம் கொடுக்கணும்னு அவசியமே கிடையாது அப்படின்னு சொல்லி மறுபடியும் கோவமா கத்த, இங்க பாருடி நிலா, அந்த லாயர் வந்து என்னுடைய ஃப்ரெண்டு தான், இப்ப சொன்னேனாலும் உனக்கு அந்த டைவர்ஸை கேன்சல் பண்ணி விட்டுருவா, அது மனசுல இருக்கட்டும், நான் ஒரு போன் போட்டா போதும் உடனே கேன்சல் ஆயிரும், நீ என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க உன் மனசுல, விளையாட்டுத்தனமா ஏதோ டைவர்ஸ்னா உனக்கு விளையாட்டுத்தனமா தெரியுதோ அப்படின்னு சொல்ல, இப்ப என்னம்மா உனக்கு பிரச்சனை, அதுதான் உங்க உறவே வேணாம் தானே நான் ஒதுங்கி போய் வந்திருக்கேன், மறுபடியும் என்னை ஏன் இந்த பாடுபடுத்துற அப்படின்னு சொல்லவும், என்னடி மக வாழ்க்கை நல்லா இருக்குன்னு நினைச்சா என்னையவே நீ திருப்பிட்டு கேள்வி கேட்கிற, சரி நாங்க பார்த்த மாப்பிள்ளையை தான் நீ விரும்பி கல்யாணம் பண்ணிக்கல, குடும்பம் இருந்தா ஆயிரம் பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்யும், வசதி வாய்ப்புகள் இல்லைன்னு தெரிஞ்சுதான் அவனுக்கு நீ கழுத்தை நீட்டின, இப்ப வசதி ஒரு குறைன்னு இருந்தா நீ என்ன வேணாலும் கேளு, நான் உனக்கு அந்த அளவுக்கு வசதி செஞ்சு தரேன், அதை விட்டுப்புட்டு இந்த டைவர்ஸுக்கெல்லாம் போய்கிட்டு ஏற்பாடு பண்ணிக்கிட்டு தெரியாத என்ன நான் சொல்றது புரியுதா அப்படின்னு சொல்லவும், இங்க பாருமா, அவங்க அவங்களுக்கு பிடிச்ச வாழ்க்கைய ஏத்துக்கிட்டாதான் வாழ முடியும், மனசுக்கு பிடிக்காம வாழ முடியாது அப்படின்னு சொல்லவும், என்னடி மனசுக்கு பிடிக்காம வாழ முடியாதுங்கிற, அப்படி நினைச்சா ஒரு பொண்ணு கூட இன்னைக்கு சந்தோஷமா வாழ முடியாதுடி. இப்ப என்னை எடுத்துக்க, நானாப்ல மனசுக்கு பிடிச்ச அவங்க அப்பாவோட வாழ்ந்துகிட்டு இருக்கேன். உங்க அப்பாவை பத்தி உனக்கு என்ன தெரியும் நீ நினைச்சுக்கிட்டு இருக்க? நான் நினைச்சிருந்தா உங்க அப்பாவை எப்பவோ டைவர்ஸ் பண்ணிட்டு போயிருக்கணும். ஏன் இன்னைக்கும் நான் வாழ்றேன்னா பிள்ளைகளுக்காக தாண்டி வாழ்ந்துகிட்டு இருக்கேன், அது உனக்கு தெரியுமா? உங்க அப்பா நாப்புல உத்தமர் கிடையாது, அவருக்கும் இன்னொரு குடும்பம் இருக்கு அப்படின்றாங்க. இதை கேட்டு ரொம்பவே சாக்காகுறாங்க. என்னம்மா சொல்ற நீ, அப்பாவுக்கு இன்னொரு குடும்பம் இருக்கா, என்னம்மா சொல்ற அப்படின்னு அதிர்ச்சியோட கேக்குறாங்க நிலா. ஆமாடி, இவ்வளவு நாளா இந்த விஷயத்த உன்னிட்ட நான் சொல்லாம தான் இருந்தேன். ஆனா என்னைக்கு நீ டைவோர்ஸ்ன்னு போனியோ கண்டிப்பா சொல்லி ஆகணும் தாண்டி இப்ப நான் இந்த உண்மையை சொல்றேன். இங்க பாரு நிலா, உனக்கும் சோழனுக்கும் என்ன பிரச்சனைன்றது எனக்கு தெரியாது, எதனால நீ டைவர்ஸ் வாங்க போறேன்றது எனக்கு தெரியாது. அதை நான் கேட்டாலும் நீ எனக்கு பதில் சொல்ல போறதும் கிடையாது, அதுல நான் தலையிட விரும்பல. ஆனா ஒண்ணு மட்டும் சொல்லிக்கிறேன், நீ நாளைக்கு கோர்ட்டுக்கு போவேணாம். கோர்ட்டுக்கு நீ போகாம இருந்தாலே அந்த டைவர்ஸ் கேன்சல் ஆயிரும். அதுக்கப்புறம் என் ஃப்ரெண்டுகிட்ட நான் சொல்லிக்கிறேன் அப்படிங்கிறாங்க. ஆனா எனக்கு ஒண்ணு மட்டும் புரியலடி, நீ இங்க சோழனோட வந்திருக்கையில சோழனை அப்படி பார்த்து பார்த்து கவனிச்ச, உங்க அப்பா கூட்டிட்டு போய் தலைமறைவா வச்சு கொலை பண்ண கூட முயற்சி பண்ணாரு. அப்பெல்லாம் அவனுக்கு வாதாடி சண்டை போட்டு அவனை இந்த வீட்டுல இருந்து கூட்டிட்டு போயிட்டு உங்க முகத்திலே முழிக்க மாட்டேன், எனக்கு சோழன் தான் பெருசுன்னு போனேன். ஆனா இந்த ஆறு மாசத்துக்குள்ள உங்களுக்குள்ள என்னடி அப்படி நடந்துச்சு, எதுக்குடி டைவர்ஸ் வரையும் போனேன்னு எனக்கு தெரிய மாட்டேங்குது. நீ வேணா நினைக்கலாம் நம்ம அம்மா நல்ல வசதி வாய்ப்புகளோட இருக்கா, காரு பங்களா நல்ல வசதி வாய்ப்புகளோட இருந்துகிட்டு இருக்கான்னு நீ நினைக்கலாம். இந்த வாழ்க்கைய நான் எப்படி அனுபவிச்சுக்கிட்டு இருக்கேன்னு உனக்கு எப்படி தெரியும்? உங்க அண்ணிக்கு எல்லா விஷயமும் தெரியும்டி. அவளுக்கு தெரிஞ்சிருந்தோம் இவ்வளவு நாள் வரையும் உன்னிட்ட உன் அண்ணி கூட இதை பத்தி பேசியிருக்க மாட்டா. பண திமிருல உன் அப்பனும் உன் அண்ணனும் செய்யாத தப்பே கிடையாது. அதெல்லாம் சகிச்சுக்கிட்டு தானடி நானும் உன் அண்ணியும் வாழ்ந்துகிட்டு இருக்கோம். ஏண்டி உனக்கு இது புரிய மாட்டேங்குது? இதெல்லாம் நாங்க வெளியில சொல்றது இல்ல, ஏன்னா வசதி வாய்ப்புகளை பார்த்துட்டு இவளுக்கு என்ன குறை அப்படின்னு வெளியில உள்ளவங்க சொல்லுவாங்க. அதனால தான்டி எங்களை நாங்க காட்டிக்கிறது இல்ல. நல்லா யோசிச்சு ஒரு முடிவெடு நிலா அப்படின்னு சொல்லி அவங்க அம்மா கத்து கத்துன்னு கத்திட்டு போனை வச்சிடுறாங்க. அவங்க அம்மா பேசுனதை கேட்டுட்டு ரொம்பவே சாக்காயி அப்படியே காதுல போனை எடுக்காமையே வச்சிருக்காங்க. இதை பக்கத்துல இருந்த சோழன் பார்த்துட்டு, என்ன அவங்க அம்மாட்ட பேசுனதுல இருந்து அவ முகமே மாறி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு நிலா நிலா அப்படின்னு கூப்பிடுறாரு. அதுக்கப்புறம் தான் என்ன சோழன் அப்படின்னு கேக்குறாங்க. என்ன இப்ப பேசுனது உங்க அம்மா தானே, ஏன் உங்க அம்மாட்ட பேசுனது வந்து உங்க முகமே சரியில்லை அப்படின்னு கேக்குறாப்புல. அது வந்து சோழன் அப்படிங்கிறாப்புல. இல்ல நாளைக்கு நம்ம கோர்ட்டுக்கு போறோம்ல, அதை பத்தி தான் அம்மா பேசுனாங்க அப்படின்னவும், அவங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னவும், நமக்கு லாயரா இருக்காங்கல்ல அவங்க வந்து எங்க அம்மாவுக்கு ஃப்ரெண்டு, அவங்க தான் எல்லா விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. நாளைக்கு நம்ம டைவர்ஸ் வாங்க போற விஷயம் அது கேள்விப்பட்டு தான் எனக்கு இப்போ ஃபோன் பண்ணாங்க அப்படின்னவும், அப்படியா அப்படின்னவும், என்ன உங்க அம்மாவும் டைவர்ஸ் வாங்கிட்டு இங்க வந்துருன்னு சொன்னாங்களா அப்படின்னு கேட்குறாப்புல.
இல்லை சோழன், நீங்கள் நினைக்கிற மாதிரி எங்கள் அம்மா இல்லை, அவங்க அம்மா சொன்ன விஷயத்தெல்லாம் சொல்கிறாங்க. இதை கேட்டு ரொம்பவே சோழன் ஷாக்காகிறாரு. என்னது, உங்கள் அப்பாவுக்கு இன்னொரு குடும்பம் இருக்கா? ஆமாம் சோழன், எங்கள் அம்மாவுக்கு இப்போ தான் விஷயம் தெரிஞ்சு எங்கள் அப்பாட்ட என்னங்க உங்களுக்கு இன்னொரு குடும்பம் இருக்கா, இதை ஏங்க என்னட்ட மறைச்சிங்கன்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு அவர் எவ்வளவு திமிரா பதில் சொல்லியிருக்காரு தெரியுமா? ஆமாம், இப்போ தான் உனக்கு விஷயம் தெரிஞ்சு போச்சுல, எனக்கு இன்னொரு குடும்பம் இருக்கிறது, என்ன இப்போ செய்யணுங்கிற, இப்போ என்னோட வாழணும்னு நினைக்கிறியா இல்லை டைவர்ஸ் வாங்கிட்டு போகணும்னு நினைக்கிறியா, அது ஓ இஷ்டந்தேன், இதை பற்றியெல்லாம் இனிமேல் நான் கவலைப்படுறதுக்கு நான் தயாராக இல்லை அப்படின்னு திமிரா பதில் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லை சோழன், என் அண்ணனும் ரொம்ப மோசமானவனாக தான் இருந்திருக்கான். அவனுக்கும் வேற பொண்ணோட தொடர்பு இருந்திருக்கும் போல. அதை எங்கள் அண்ணி தட்டி கேட்டதுக்கு, இங்கே பாரு, பணக்காரனை கல்யாணம் பண்ணா இதெல்லாம் சகிச்சுக்கிட்டு வாழ கற்றுக்கிறணும், இதுக்கு இஷ்டம் இருந்தா இரு, இல்லைன்னா போய்கிட்டே இருன்னு என் அண்ணனும் திமிரா பேசியிருக்கான். இதெல்லாம் கேட்ட பிறகுதான் எங்கள் அம்மா மனசு மாற ஆரம்பிச்சு இப்போ எனக்கு அட்வைஸ் பண்ணாங்க. உனக்கு கிடைச்ச வாழ்க்கை நல்ல வாழ்க்கடி, அவசரப்பட்டு உங்கள் அப்பா பேச்சை கேட்டு உனக்கு அவர் பார்த்து வச்ச மாப்பிள்ளையை கட்டியிருந்தாலும் உனக்கும் இந்த நிலமை தான். நிலா, உனக்கு கிடைச்சிருக்க வாழ்க்கை கஷ்டப்படுற குடும்பமாக இருந்தாலும் உனக்கு நல்ல வாழ்க்கையை அமைஞ்சிருக்கு, அவசரப்பட்டு டைவர்ஷன் போய் உன் வாழ்க்கையை கெடுத்துக்கிறாதடி அப்படின்னு எங்கள் அம்மா அட்வைஸ் பண்ணாங்க. இதுக்கு மீறியும் நீ கோர்ட்டுக்கு போனேன்னா கோர்ட்டில் வந்தே நான் டைவர்ஸ் பேப்பரை கிழிச்சு போட்டுருவேன்னு எனக்கு மிரட்டவும் செஞ்சாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட சோழன் ரொம்பவே மனசுக்குள்ள சந்தோஷப்படுறாரு. நிலாட்ட கேட்குறாங்க, அப்போ நாளைக்கு கோர்ட்டுக்கு போய் டைவர்ஸ் வேணாம்னு சொல்லிட்டு வந்துடலாமா அப்படிங்கிறாங்க. இதை கேட்டு சோழனை நிலா முறைக்க, என்னங்க நான் தப்பாக சொல்லலையே, உங்கள் அம்மா சொன்னதை தானே நான் சொன்னேன், என்னைய எங்க முறைக்கிறீங்க, உங்களுக்கு விருப்பம் வந்தால் டைவர்ஸ் பண்ணிக்கிருவோம், இல்லைன்னா வேணாம் அப்படின்னு நல்ல பிள்ளை மாதிரி சீனை போடுறாரு. இதை பார்த்து நிலா ரொம்பவே கடுப்பாகுறாங்க.